நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் இருக்காங்க. அவங்களோட எஃபெக்ட்ல கொஞ்சம் கூட குறைவே இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் இந்த சுடரி இருக்கால, அவ கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம ரேணுகான்றதுனால தான் அந்த வீட்டிலே வச்சுன்னு இருக்காங்க. பேசாம நம்ம ரேணுகாவே ஆயிடலாமா, இந்த கௌதமோட பாசம், அக்கறை, அரவணைப்பு எல்லாமே நமக்கு பிடிச்சிருக்கு, பேசாம நமக்கும் ஒரு வாழ்க்கை துணை தேவைப்படுது, இவனவே வாழ்க்கை துணை ஆக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. மல்லியோட நிலைமை அப்புறம் காத்துல பறந்த பட்ட மாதிரி எங்கேயான அறுத்துன்னு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவ வாழ்க்கை எந்த கதியை போனா எனக்கு என்ன, என் வாழ்க்கை இது, என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழுவேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேணும், எனக்கு கௌதம் அதாவது விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க நம்ம சுடரி. ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம விஜய் பார்க்க வராங்க. அந்த சமயத்துல ஏய் மல்லி நீ எதுக்கு வர, விஜய் என்னோட ஹஸ்பண்ட், இனிமே அந்த பக்கம் வராத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில வச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால கடுப்பான அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். உடனே பார்க்கணுமே நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லி கிட்ட பேசின்னு இருக்காங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரவணைப்பா தான் பேசின்னு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இது இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறப்போகுது. இதுல இன்வால்வ் ஆன ரெண்டு பேரை சும்மா தாறு மாறா ஒரு பக்கம் கேள்வி மேல கேள்வி கேட்டுன்னே இருக்காங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கதிரேசன், மறுபக்கம் நிஷா. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க நல்லபடியா தான் இருக்காங்க. இருந்தாலும் மறுபக்கம் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை இப்போ அமைய போகுது, அந்த வாழ்க்கையை நானே கெடுத்துக்க விரும்பல, நீயும் கெடுக்க பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேல ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இதனால நம்ம மல்லி அந்த இடத்துல கடுப்பானவங்க, சரி இனிமே அந்த இடத்துக்கு நம்ம வரக்கூடாது, இந்த இடத்துக்கு வந்ததான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நேராக வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ரதாண்டம் ஆடுறாங்க ஒரு பக்கம், என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயத்துல நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, இதுக்கு தான் போல நான் உனக்கு அப்பவே சொன்னேன், உன் வாழ்க்கையை நீ தான் தக்க வச்சுக்கணும், உன் வாழ்க்கை உன் கையில இருக்கு, அதை விட்டு நீ அவ கையில கொடுத்தல, இதுக்கு நீ அனுபவிச்சுதான் ஆகணும். நான் படிச்சு படிச்சு சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், நீ என் பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடினல, உனக்கு தேவைதான், உனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால செம்ம கடுப்பாயிட்டு வெறுப்பாயிட்டு இனிமே இந்த வாழ்க்கையை எனக்கு தேவைடா சாமி அப்படின்ற கட்டத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேலேயாவது நல்லபடியா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். நம்ம மனோகர் ஒரு பக்கம், மல்லி இதோ பாருமா, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரையும் எந்த கவலையும் உனக்கு வராது, எந்த கஷ்டத்தையும் உன்னை நெருங்கவும் விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ ஒன்னே ஒன்று மட்டும் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதோ பார், எப்போ விஜய் வந்தாலும் அவருக்கு மூஞ்சி கொடுத்தே நீ பேசாத, மூஞ்சி கொடுக்காமே பேசு, அப்பதான் விஜய்க்கு உன் மேலே ஒரு கேரிங், ஒரு லவ், ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு அக்கறை, ஒரு அரவணைப்பு எல்லாமே கிடைக்கும். அதை விட்டு நீ உன் பாட்டுக்கு விஜய்க்கு சேஞ்ச் அப் தட்டுனதுன்னா லாஸ்ட்ல விஜய் உன்னை கழுத்தி விட்டு போயின்னே இருந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நீங்க சொல்றதும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது கூத்து இந்த மாதிரி எல்லாம் கூத்து நடந்துன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாம நல்லதுதான் எல்லாருக்கும் செஞ்சுன்னு இருக்கோம். இலக்கியா உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா தான் நடக்கும். ஆனா மல்லி நீ ஏதான ஒரு தவறு பண்ணாலும் அந்த தவறு உன் வாழ்க்கையை புரட்டி போடணும். அதனால எந்த அளவுக்கு நீ அந்த சுடரிக்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அந்த அளவுக்கு உனக்கு நல்லது. விஜய் டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வர வச்சு இங்கேயும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீ கேரிங்க பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள ரேணுகா மேல சுத்தமா இப்ப அன்பே இல்லை, அவ வாழ்க்கை இப்ப ஏதோ சரி சுயநினைவு இல்லாம இருக்காளே அதுக்காக தான் நான் போராடுறேன், மற்றபடி அவன் மேல எந்த ஒரு இதுவும் இல்லை, எனக்கு மல்லி தான் பிடிச்சிருக்கு, மல்லி தான் வேணும், என் பொண்ணுக்கும் மல்லியை தான் பிடிச்சிருக்கு, என் பொண்ணோட சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிவு பண்ணிடுறாரு. யோ யோ நல்லவரே, எப்படியோ ஒன்று நல்ல விஷயத்தை தான் முடிவு பண்ணியிருக்கேன், நீ முடிவு பண்ணியிருக்கிற விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க, இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதான்னு சொல்லிட்டு தெரியாம பாதையை இவங்களே தெரிந்துட்டு இவங்களே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல இது ஒரு நல்ல விஷயமா தாங்க அமைய போகுது. இதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை எடுத்துக்கிட்டு நாம நம்ம வாழ்க்கையில இன்னும் மேலும் மேலும் உயரத்துக்கு போயினே இருக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறப்பான ஒரு விஷயத்த செஞ்சு விட்டாருங்க. விஜய் சிறப்பான விஷயமா அப்படி என்னடா செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பக்கம் ஆச்சரியப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. அப்படி என்ன விஷயம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் கிட்ட டீசெண்டா சொல்லிடுறாருங்க, நான் வர்றது இதோட லாஸ்ட்டு, உங்களுக்கு அப்படி உங்க பொண்ணை பரவெடுப்பா பாசமா பாத்துக்கணுமா அங்க கூட்டின்னு வந்து விடுங்க, ஏதோ ஒரு டைம் தவறு நடந்துருச்சு, எல்லா டைம் தவறு நடக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, அப்படி இல்லையா நீங்களே வச்சு பாத்துக்கோங்க, நிஷாமா நீ தான் பாத்துறதுனால பத்திரமா பாத்துக்கோமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, நீங்க எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு போயினே இருந்துருவேன், எனக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓப்பனா பேசுறாரு. அவரோட ஓப்பன் டாக் ரொம்பவே பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஓப்பனா பேசுறாரு, மனுஷன் நல்ல மனுஷனா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தோணுதில்லை. என்னங்க பண்றது, வாழ்க்கையில தோன்றதுன்றது எப்பவுமே நடந்துகிட்ட ஒரு விஷயம் தான். அதனால அந்த விஷயத்தை பத்தி நம்ம யோசிக்கக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம டிஃப்ரெண்டா யோசனை பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை ஸ்மூத்தா அழகா போயிட்டே இருக்கும். இப்போ அடுத்த டிஃப்ரெண்ட் முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ஒரு பக்கம் சொத்தெல்லாம் ஆட்டையா போடணும், அதுக்கு ஃபர்ஸ்ட் சொத்தை தான் பேருக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இப்போ வெண்பா பேர்ல இருக்கே சொத்து அதை ஃபர்ஸ்ட் கேட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை சொன்னதை என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இது எப்படிமா நான் கேட்டு வாங்குறது, நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை சொன்னதும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த சொத்து வேணும், நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க அது எனக்கு தெரியாது, இந்த சொத்தை நீங்க தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, எப்படி இந்த சொத்தை மீட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பரபரப்பாகவும் பயத்தோடையும் தான் போயின்னு இருக்கு. அந்த பரபரப்பும் பதட்டமும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லதும் நடக்கலாம் கெட்டதும் நடக்கலாம். ஏன்னா எல்லா விஷயத்திலும் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி எதிர்பார்க்க முடியாதுங்க. அதனால கஷ்டம் இருக்க வேண்டிய இடத்துல கஷ்டங்கும், துக்கம் இருக்கிறதால துக்கம் இருக்கும், துயரம் இருக்க வேண்டிய இடத்துல துயரம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம 100% உறுதியாக சொல்லிடலாம். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி என்னெல்லாம் நடக்க போகுது, நடக்க போகிறத பற்றி பேசி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதை விட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பில இருக்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஸோ நம்மளால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.